ஐயா ஓட்டி போகணும். இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீடு கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவையும் குளம் தேடி எல்லை நாடி பண்ணிட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனா ஐயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்து பலிக்காதப்பா. ஐயா ஓட்டி மகனே, இப்பதான் நேரம் கிடைச்சுதா? இப்பதான் நேரம் கிடைச்சுதான்னு கேட்கிறேன். பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகுதிமான இல்லை. சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியா? அல்ல, எந்த குழப்பம் வேண்டாம், என்னை நம்பி நில்லப்பா. நாங்க இருப்பேன். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல வந்து கூட வந்து நிக்கிறப்போ புரிஞ்சுதா? சோதனை போட்டு பார்த்தேன், சோதனையில பாஸ் ஆகி வந்து நிக்கிறியப்பா. நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல வந்து உனக்கு நான் அள்ளிப்படியை வந்து அம்பாரம் போட்டு கொடுத்து எடுத்த காத்தி நிவர்த்தி பண்ணி தந்தேன்னப்பா. இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து எந்த விதத்தில் தோல்வி வராது. நான் இருக்கிறேன். அடியா ஒட்டி மகனே, ஏமாந்த பொழப்புக்கு வழிதேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. இல்லையா? காசு பணத்தெல்லாம் விட்டு போட்டு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம நம்பி மரபொருளா சொல்றேன், நம்பி மோசம் போய் நிக்குதப்பா. இதுக்கு விடுதலை கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? ஐயா ஒட்டி மகன், தவறு செஞ்சது வேற, தவறு செஞ்சவங்க இன்னைக்கு நல்லவிகளா மாறுறாங்க. புரிஞ்சுதான்? பயப்பட வேண்டாம், கொஞ்சம் உஷாரா போல. இன்னி மறுபடியும் நம்பிட்டு நிக்காத. புரிஞ்சுதா புரியலையா? உஷாரா போல விட்டதை மீட்டு தரனப்பா. ஆனா உடனே ஆகாதப்பா, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மீட்டு கொடுத்தாரு. புரிஞ்சுதா? நீ பாடுபட்டது வீண் போகாத முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு 1000 எதிரி இருந்தாலும் சரி, நாங்க இருக்கிறப்ப நானுக்கு என்னப்பா நல்ல விருப்பு தர்றேன். தகுதிமா போ, எந்த தப்பு தண்டாக்கும் போக வேண்டாம். நான் இருக்கிற கூட வந்து நிக்கிறேன். போதுமா? போதுமா? ஓ, நல்ல காரியத்தை நடத்தி நல்லபடியா குழந்தை பாக்கி தெரிச்சு கொடுக்குறோம்.
ஐயா ஒட்டி போக இந்த ஆங்கார கருப்பு நான் இருக்கிற தகிரிமா நில்லு, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
பா. சரி.
என்னை நம்பி வந்து இன்னைக்கு நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாப்பா.
நல்ல தீர்ப்பு கொடுத்து உங்க குடும்பத்தெல்லாம் ஒண்ணு சேர்த்தி கொடுத்து பேர் வாங்கி தரனாயா?
சரிப்பா. சரிப்பா.
கைவிட்டு போனது நீ கையை விட்டு வளைச்சு கொண்டு வந்து கூடுறம்போ, ஒன்னும் பயப்பட வேண்டாம், மீட்டு தர்ற படிப்பு தொடரும்போ.
சரி. சரிப்பா. சரிப்பா. என்ன?
எந்த விதத்துலையும் கவலைப்படாத, நான் பாத்துக்க போட்டேனே.
சரி.
பேச சொல்லுமா,
தாயி ஆங்கார் கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு கோர்ட்டு கச்சேரி வில்லகத்துக்கு வந்து விடை கேட்டுட்டு நிக்கிறியாயா? வராத சொத்து இன்னைக்கு அங்கலாப்புல கிடக்குது. இன்னைக்கு அதை கைப்பத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? மைசூர்லயும் சரி மத்ததுலயும் சரி இன்னைக்கு எல்லாம் உள்ள அளவு வெளியே சிரிச்சு நிக்குது உண்டா இல்லையா? 15 ஆண்டு காலமா இன்னைக்கு படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு நிக்கிற. நான் நிக்கிறேன் தகுதிமா நில்லு. என்னை நம்பி 3 வாரம் 3 அமாவாசை வந்து நின்றுட்டு போகணுமாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 13 கழி பத்தத்துக்கு அப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. கோட்டையில வந்து
பேசாம சரிங்கண்ணே, டக்கு டக்குன்னு
கோட்டைக்கு கூட வந்து நிக்கிறனாயா? நல்ல தீர்ப்பு கொடுத்து வர வேண்டியதை வர வச்சு கொடுத்தாரு.
இப்படி
தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு உன்னை ஒதுக்கிட்டு வேடிக்கை பாக்குதாயா? புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு ஒரு உயிர் பிச்சை வந்து கேட்டு வந்து நின்னா உயிர் பிச்சை கொடுத்தாச்சு, ஒண்ணு கலங்க வேண்டாம். இதுல எந்த விதத்திலும் உன்னை ஆபத்து வராது. நல்லது பண்ணி கொடுத்தாச்சாயா? உங்க குடும்பத்தை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும் உண்டா இல்லையா? கால நேரம் வக்கரிச்சிட்டு நிக்குது, உஷாரா நில்லு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்த அம்மாவாசையோட முடிவு கட்டுறோம். போதுமா?
வாங்க,
அடியா ஆங்கார் கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? நான் எப்படி இந்த கத்தி முனமால நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பறிக்கு நிக்க பட்டியல வந்து நிக்குதப்பா.
பேசுங்க, வாங்க
வட்டி மகனே இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு மின்னம் பட்டு நிக்குது. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு கூட பிறந்த கண்ணுங்களும் சரி உன்ற பட்டியும் சரி இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கு கை கிடைக்காது வாய் கிடைக்காம இன்னைக்கு மொண்டிக்கட்டுல கிடக்குதப்பா. இன்னைக்கு மொண்டிக்கட்டுல இருக்கிறது இன்னைக்கு நீக்கி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? அட கூட பிறந்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டு போச்சு. புரியுதா புரியலையா? உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவு இன்னைக்கு இடையில கிடக்குது, மருத்துவத்துல கிடக்குது. இதை நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா? காலை சுத்தனமாவே கொத்தி போச்சப்பா. இது நோவும் இல்ல நொடியும் இல்ல, இது மொண்டிக்கட்டு. இந்த மொண்டிக்கட்டை நீங்க முறை செலுத்தி நீங்க முறை வாங்கிட்டு போற. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நின்று உனக்கு நல்லது பண்ணி கொடுத்துறனாயா? மதுரையில் இருக்குது உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். எண்ணி 3 நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்து மறுகாலம் மாஞ்ச வச்சு இது பட்டியல கொண்டு நிறுத்துறனாயா? ஆயுசுக்கு எந்த விதத்துல வில்லங்க வந்து சேராது. நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். இது சத்திய வாக்கு, இது செய்வன கட்டப்பா, மீட்டு கொடுத்துறோம். போதுமா? பொன்னாளுக்கு 2 கொண்டே கொடு. அடியா ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு சில காரியத்தை சொன்னப்ப அந்த காரியமெல்லாம் நடந்துருச்சா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இனி தொழில் முறைக்கு பட்டி விட்டு பட்டி மாறலாமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியப்பா. திருப்பூர் ஓடி போயிரு, புரிஞ்சுதா? அங்க போ, உன்ற தொழில் நல்லபடியா மேன்மை கொடுத்தாரனாயா. அதே மாதிரி கங்கண காரியம் தேடி வருது, முடிச்சு கொடுத்தார். சந்தோஷமா? இந்தா போ வரம்பா.
போங்கம்மா, பதில் சொல்லுங்க, டக் டக்குன்னு.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்ல மத்தனை தத்தளிச்சுட்டு போச்சு உண்டா இல்லையா? வட்டிக்குள்ள இன்னைக்கு அங்கலாப்புல வந்து எங்க நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த அம்மாவாசியிலிருந்து மாற்றம் தரேன்னு சொல்லிக்கிறப்பா உனக்கு நல்ல முறையை காமிக்கிறேன், அடியானுக்கு நல்ல குறி காமிக்கிறனாயா? உன்ற குடும்பம் பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு தந்துறேன். இது சத்தியமா. போ வரம்போ.
வா, பேசுங்கம்மா.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு 1000 கட்டு வந்தாலே 1000 சோதனை வந்தாலே இந்த பாலத்து கருப்பை கூட வந்து நின்று காப்பாத்தி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குன்னாயா. மறுபடியும் தான் வேலையை காமிக்கிறாங்க. வேலையை காமிச்சாலும் நான் விடுவனா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். உன்ற கோட்டையில காவலா நிக்கிறேனப்பா. அவங்களுக்கு வாடம் கப்பிக்கிட்டு நேரம் வந்துருச்சு. வானம் கூடிய சீக்கிரம் கப்பிச்சுட்டுருனாயா, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறேன் இல்லையா? போய் பொழப்ப பாரு. திருப்பூர் போலாமா இல்ல வேண்டாமா, எப்படி என்ன ஏதுன்னு மனசுல போட்டு குழப்பிட்டு போனா பொழப்ப மட்டும் பார்க்கணும், புரிஞ்சுதா? மத்ததை பார்க்க கூடாது, பொழப்ப பார்க்கணும். நான் கூட வர்றேன், எந்த வில்லங்கும் இல்லாம நான் காப்பாத்தி தரேனாயா, நல்லது பண்ணி கொடுத்தேன். இந்தா ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒரு தேய்ச்சி தண்ணி பார்த்து தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ.
போ, பேசுங்க, பதில் சொல்லணும், சாமி சொல்ல சொல்லுங்க.
அடியா பூமி பிரச்சனைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. பொட்டி மகன் நமக்கு வர வேண்டியதை வர வச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? பூமி ஒண்ணு விற்பனை ஒண்ணு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த ரெண்டு காரியத்தையும் முடிச்சு உன்ற பட்டிக்கு உனக்கு ஒரு நிலையா ஒரு காரியத்தை முடியும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னைக்கு இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல உன்னை கூட வந்துருவனப்பா. துணிஞ்சு நடத்து, வர வேண்டிய சொத்தை வர வச்சு கொடுத்துட்றேன், விற்க வேண்டிய சொத்தை வித்து 4 பணம் மிச்சம் பண்ணி அதுல இருந்து பேர் வாங்கி கொடுத்துறனாயா. எனக்கு போ, கூட வர்றேன் போ.
வா, பேசுங்கம்மா.
தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு மொண்டிக்கட்டு அத்தனை உடைச்சாச்சாயா. பூத்தொழிலு எல்லளவு கொடுவாயி இல்லையா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன்னு உனக்கு போன சொன்னாயா, வந்து நின்னுட்டேன். இனி அள்ளி படியல பண்ணப்பா. தொழில் முறைக்கெல்லாம் மாற்றத்தை கொடுத்தாச்சு. உடம்பு ரீதியா உள்ள ரீதியா கூட வந்து நிக்கிறனாயா. இந்த அம்மாவாசையோட ஆடி பூ போச்சு சோறு செலவு பார்த்து உனக்கு முத்துவல்ல மலர்ந்து தந்துடுறனாயா. உன்னை வாழ வச்சு நல்லபடியா பேர் வாங்கி உன்ற உயிரை காப்பாத்தி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டா. போட்டி மக மேலே கேட்ட திருநாள் அன்னைக்கு எனக்கு பூசு முகம் காமிச்சு எனக்கு கருங்கடா உதரம் கொடுத்து பொங்க முகம் காமிச்சு என் மக்களுக்கு பசியா தோணுமாய்யா. இதுதான் நான் கேட்கறது. கலங்க வேண்டாம், அதுக்குள்ள உனக்கு 100 மடங்கு கொடுத்துருவோம். போகிறம்பா. அடியா ஆங்கார கருப்ப தொழில் முறைக்கெல்லாம் உத்தரவு போட்டாச்சாயா. கூட வந்து நிக்கிற தொழில கண்ணு கருத்துமா நில்லு, பேர் வாங்கி கொடுத்துறனப்பா. மத்ததுக்கு கொஞ்சம் உஷாரா நில்லு, முடிச்சு கொடுத்தேன்.
வாங்க வாங்க, பேசுங்கம்மா.
போகிறம்பா.
சாமி போ.
தாயே ஏமாந்த போல பொழைச்சிருச்சுன்னு சொன்னாயா, ஏமாந்த பொழப்பு இன்னைக்கு கைவிட்டு போயிடுது. கைவிட்டு போனது இன்னைக்கு கை கொண்டு சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உன்னோட வட்டி இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியுது. வாழ்வா சாவான்னு வந்து நிக்கிறாயா. இன்னைக்கு ஒருத்தன் ஏமாத்தி போட்டானாயா, ஏமாத்தி போனது இன்னைக்கு கைக்கு வந்து சேருமா சேராதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஏமாத்தோணுன்னே தான் திட்டம் போட்டுட்டு நடக்குதாயா. பயப்பட வேண்டாம். ஆனா உடனே ஆகாது, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மீட்டா அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுத்துறேனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற கரடி காமிக்கிறேன், புலியை காமிக்கிறேன், சிங்கத்தை காமிக்கிறேன்னு சொல்லி உன்னை ஏமாத்தி போட்டாங்க ஆயா.
ஆமாங்க.
உண்டுன்னா உண்டு சொல்லி இல்லைன்னு உடச்சு பேசிடுவேன்.
ஆமாங்க.
அதெல்லாம் எச்சாசு காசு போட்டு தொச்சமும் போன கதையா என்று அடியான் சொன்ன மாதிரி ஆகி கிடக்குது. கலங்க வேண்டாம், விட்டு அதை மீட்டு கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. அது ஒரு வில்லங்கத்துல மாட்டிட்டியா.
ஆமாங்க.
அந்த வில்லங்கம் தர தப்புமா தப்பாதான் கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க.
காப்பாத்தி தரனாயா. அதுக்குண்டான பேச்சுவார்த்தைக்கு போ, கூட வந்து நிக்கிற, தள்ளி போடுற, வாங்கி கொடுத்து கடன் அடிச்சு போடலாம். போதுமா? நான் இருக்கிறப்போ ஐயா தாயே காங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு மாற்றத்தை கொடுத்துருக்குந்தாயா. துணிஞ்சு நடத்து அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்தறப்பா. தொழில் உனி பெருகுதப்பா, செல்வாக்கு பெருகி கொடுத்துட்ற, நல்லபடியா பொழைச்சு கொண்டு தாயி. புரிஞ்சுதா? இது வரைக்கும் ஏமாந்த போல பொழைத்தாச்சு, இனியாவது உஷாரா பொழைச்சு இருக்கிறது குளற பண்ண ஆடாத. ஆடம்பரம் வேண்டாமப்பா, ஆடம்பரம் பண்ண வேண்டிய நேரம் இருக்குது, அப்ப பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா? பொழப்ப பாரு, கூட வந்து நிக்கிற போத. தாயி இந்த ஆங்கார கருப்பை எடுத்து வீசுனா அப்படின்ட்டா வாக்கு என்னைக்குமே பொய்யாடு எடுக்க மாட்டேனாயா. சொன்ன சொல்லி என்னைக்குமே தப்பாது. புரிஞ்சுட்டியா? வெட்டோன்னு துண்டு மூணாயா. புரிஞ்சுட்டியா? இந்த ஆங்கார கருப்பை வாயிலிருந்து வர சொல்லுமே அம்புழுக்கிற வெல்லும் ஒன்னாயா. புரிஞ்சுட்டியா? அத காரியம் நடத்துறது நடத்தாதது உங்களுடைய பொறுப்பு. நான் சொல்ற ஏடு என்னைக்குமே பொய்யாகாதாயா. நான் சில சோதனை போடுவேன், அந்த சோதனை பாஸ் ஆகி வந்தா மட்டுமே காரியம். இங்க காசு பணத்துக்கும் வேலை இல்லை. என்ன சொல்ற? ஓட்டி மகள கொடுத்து புடுங்கணும்னு மறந்துட்டியா நீங்க? கோவம் அம்மானியா வந்துருச்ச. மரபொருளா சொல், கொடுத்த எடுத்துட்ட, கோபம் அம்மானியா வந்துடுது. உண்டா இல்லையா? கொடுக்கிறவனுக்கு மறுபடியும் அதை நிலையா நிக்க வைக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா? கவலைப்படாத தாயி, ஒண்ணு பயப்பட வேண்டாம். தாயும் தகப்பனுமா கூட வர்றேன்னு உனக்கு ஏடு சொல்லிட்டேன். எனக்கு மானாவது பாடு பட்டாச்சு. பட்டதுக்கு கூலி வட்டி முதலாடு தரணும் இல்ல, கொடுத்துறனாயா. புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசையோட நல்ல தீர்ப்பு தர்றேன். இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு ஒவ்வொரு நிறைய கனி அடிச்சு இதே நேரத்துல குழந்தை பாக்கியத்தோட உன்னை நிறுத்தி வைக்கல அப்படின்னா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கோ. புரிஞ்சுதா? வரம் கொடுக்கறனாயா. தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற, கொஞ்சம் அவசரப்படாத, கொஞ்சம் மெதுவா செய்ய, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் செய்ய. நான் சொல்றது உனக்கு புரியுதா? ஒரு தொழில் ஒண்ணு நீ செய்யற தொழில்ல ஒரு பக்கம் போலாமா வேண்டாமா சந்தை அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா. எச்சு பண்ண வேண்டாம், கொஞ்சம் முயற்சி பண்ணு, படி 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 மீட்டுக்கலாம். போதுமா? இந்தாவா.
இந்த வாகனத்துக்கு ஒண்ணு கட்டு, நீ ஒண்ணு வச்சுக்கோ, வியாபாரத்துக்கு அள்ளி கொட்டிடனப்பா. தாயே நாங்கார கருப்பன் கோட்டையில வந்து நீ ஏன் முறை போடுற? நானே மரபொருளாத்தான் சொல்லுவேன், உடச்சு பேச மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிஞ்சா போதும். நீயே வந்து ஒரு காரியத்துக்கு உத்தர கேட்கிற, நானே உன்ற காரியத்தை நான் இப்படி பண்றேன், ஆனா உன்ற கண்ணுல ரத்தம் வரும்னு சொன்னேன், வந்துச்சா? இப்போ வந்து அது வேண்டாம் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? சரி, இருந்தாலும் நீ போட்டுட்ட, என்னை அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறியா ஐயா? கவலைப்படாத, ஏத்துக்கிட்டேன், தப்பு வராது. புரிஞ்சுதா? தப்பு வராதாயா தாயி? என்னைக்குமே இந்த கருப்பை தப்புக்கு வரவும் மாட்டேன், நல்லதுதான் பண்ணுவேன். புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம். உன்ற பட்டி வாரம் கப்பி சுடுறேன்னு சொன்னேன், கப்பி சுட்டுட்டேன். புரிஞ்சுதா? இனி நல்லது இருப்பாரு, உசாரா பொழைச்சுக்கோ. புரிஞ்சுதா? ஏமாந்துராத, கொஞ்சம் உன்ற கோபத்தையும் கொஞ்சம் குறைச்சுக்கோ. புரிஞ்சுதா? சரி, இனி தொழில் முறைக்கு வர்ற, இனி அள்ளி போடலாம். அம்பாரம் கொடுக்குறனாயா தொழிலை நடத்து, அள்ளிப்படி அவன் தந்தான். தொழில் கொண்டு வச்சுக்கோ, போ வரம்போ. தாயே பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறோம், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பருகி இன்னைக்கு என் பட்டியில வந்து நிக்கிறாயா? இந்த பட்டி அத்தனை பட்டினா இல்ல இல்ல மத்த இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்த்து சுமையும் இறக்குறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பிறகு நீங்க ஏமாந்த போல பொழைச்சிருச்சாயா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
நீ கைவிட்டு போயிடுது ஆதாயம் அத்தனையுமே கைவிட்டு போனது நீ கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. இதனால தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, சுமையும் கட்ட முடியல, வாங்கின பக்கம் கொடுக்க முடியல, கொடுத்த பக்கம் வாங்க முடியல. அதுக்காக ஒரு பூமி ஒண்ணு விற்பனை
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
பூமி ஒண்ணு விற்பனை பண்ணோம்னா அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
அதுவும் தாமசமா நிக்குது. இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க சாமி.
தாயி கட்டில போட்டு கட்டை தெரிச்சு கச்சேரி வீதியில் விட்டுட்டாங்க.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? நல்லபடியா தொழில் நடந்துட்டு இருந்த தொழில் தான். புரிஞ்சுதா? இன்னைக்கு உன்ற பட்டி முடங்கி இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சு. இன்னைக்கு நல்லபடியா நடந்திருந்த பட்டியை இன்னைக்கு முடக்கி போட்டாங்க ஐயா. ஒரு சின்ன சிக்கல்னால வந்தது.
ஆமாங்க சாமி.
அந்த சிக்கல்னால வந்தது இன்னைக்கு அவன் வேடிக்கை பார்த்து போட்டா பரவாயில்ல, அதை கட்டை உடைக்கிறனாயா, தொழிலை பெருக்கிற, விட்டதை மீட்டு கொடுத்துட்ற, பூமியும் கைமாத்தி கொடுத்துறனாயா, பொழைச்சுக்கோ.
சரிங்க சாமி. சரிங்க சரிங்க சாமி.
புரிஞ்சுதா?
சரி.
பொழைச்சு 4 பேர்த்துக்கு அன்னதானம் போடு.
சரிங்க சாமி.
புரியுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கணும்.
சரிங்க சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
பேர் வாங்கி கொடுத்துறனாயா.
சரிங்க சாமி.
ஒரு தேவாதிக்கு ஒரு முறை ஒன்று பாக்கி நிக்குதா?
தேவாதிங்களா?
ஒரு தெய்வத்துக்கு முறை ஒன்று பாக்கி நிக்குது, வேண்டுதல் பாக்கி நிக்குது, செஞ்சு போடு.
சரிங்க.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு.
ஆமாங்க சாமி.
அப்புறம் செய்ய வேண்டாமா? போ வரம்போ.
அடியா நான் எப்படி இந்த கத்தி மனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரியா ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா. இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இன்னைக்கு கை கால் வராம இன்னைக்கு கடையில போட்டு நிறுத்தி இன்னைக்கு வேடிக்கை பார்த்து போட்டாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா? ஆனா ஒட்டி பார்க்க இன்னைக்கு நோவு நொடி மேல முடியல. இன்னைக்கு மருத்துவத்துல போய் இன்னைக்கு தடுமாட்டமா நிக்குது. இன்னைக்கு தடுமாட்டத்துக்கு விட கொடுத்து என்னை நல்லபடியா நடையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அடியா ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி இனி காலத்து பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சப்பா. படிப்படியா படிப்படியா முடைத்து இன்னைக்கு கருக்கு விருக்குன்னு பயம், மனசுக்குள்ள இனம் புரியாத குழப்பம், தூக்கம் சரியா வராம கை கால் மரத்து மரத்து போய் இன்னைக்கு 6 மாச காலமா அட போட்டி பார்க்க இன்னைக்கு இடையில கிடக்குதுடா. இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஓட்டி மகனே கலங்க வேண்டாம், நீ மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம் நல்லா சொல்லல, நான் நல்லது படி கொடுத்தேன்னாயா. இது தாயில் நோவும் இல்ல நொடியும் இல்லையாயா. இது மொண்டி கட்ட நீ குற்றலாம், இது சத்திய வாக்கு. சில காரியம் மறைச்சு பேசுற மீட்டு போடலாம், புரிஞ்சுதா? பயப்படாத, நான் இருக்கிற தகுதிமா நில்லு. தாயும் காப்புமா இதே பட்டியல் ஒன்ற உன்னைய புள்ளிமான துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வச்சுட்டு அப்படின்ட்டா என்னை பார்த்து கற்பன் நம்பு, இல்ல அப்படின்னு நீ பொய்ச்சாமி நினைச்சுட்டு சொல்லப்பா, புரிஞ்சுதா? 20 தலைக்கட்டு பூமியில சிறகிடந்தது உண்மையான. நான் என் அடியா மேல வந்து விளையாண்டு இன்னைக்கு அத்தனை லட்சம் பேர்த்தி வாழ வச்சது உண்மையான. நீ பிடிக்கணும்டா புடியா, புரிஞ்சுதா? புடிச்சு வந்துட்டா அப்படின்ட்டா இதே எல்லையில உன்னை நடையோட்டு காமிச்சப்பா. சில குறைகளும் இருக்கு, அந்த குறைகளையும் நீ கொடுத்தரலாம். நான் இருக்கிற 3 வாரம் 3 அமாவாசை வந்து நின்று போச்சொல்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 13 கனி வந்ததுக்கு அரைப்படி நல்லெண்ணெய், 11 சந்தன பிள்ளை ஒரு பன்னீர் பாட்டிலோட ஒரு இளநீ ஒண்ணு சீவாம எடுத்து வரணும். எடுத்துட்டு வந்து என்கிட்ட முறை செலுத்தி முறை தெளி பாயிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கணும்ப்பா. எதிரியோட ஐயோன்னு சத்தம் கேக்கு, என்னை கேட்காம போக கூடாது, புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம், நான் நிக்கிற தகுதிமா நில்லு. இந்தா இதை வந்து அடியா மேல் கைகாலெல்லாம் தேச தடிவாத்து போடணும். இதை நீ பத்திரமா வச்சுக்க. வா தாய். இதை நாளா சேர்த்து வச்சு எல்லாம் சுத்தி வீசி எல்லாத்தையுமே இதை வந்து எல்லாரும் அர்த்தம் நல்லபடி கொடுத்துருப்போம், பயப்படாத போ. உனக்கு நலக்கமா இருக்குதாயா, அந்த நலக்கத்துக்கு நீயே கூட வந்து நில்லு, முடிச்சு கொடுத்த.
வா, சரி வா, சரி வா, வா.
ஐயா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து நிக்க அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு விடதேடி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒண்ணும் கலக்க வேண்டாம், வெளியே சொல்ல முடியாம முழிச்சிட்டு நிக்குதப்பான்றது அங்க என்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேடு கூட வந்து நிக்கிறப்போ நான் சொன்ன வாரக்கெடுக்குள்ள மாட்டி கொடுத்துட்றேன், அமாவாசை கெடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன்.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா. சரிப்பா. சரிங்கப்பா.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல நான் பாதுகாப்பு உனக்கு தகரிமா போவாருப்போம்.
சரிப்பா. சரிங்கப்பா.
பதில் சொல்லுமா டக்கு டக்குன்னு.
பதில் சொல்லல அப்படின்னா ஏழு பொய்யடா போயிருமாப்பா, என்னை நம்ப வேண்டாம்னு சொல்லி. ஐயா ஆங்கார் கருப்பு கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி காதிக்கு உத்தரவு போட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குதா ஐயா. நானும் நடத்தரேன்னு தான் சொல்லியிருக்கிறேன், ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த அம்மாவாசையோட ஆடி பூ பொறிச்சு சோறு அழகு பார்த்துடுறேன், குறிப்பு காமிச்சிருக்கிறேன், உஷாரா பொழைச்சுக்கோ. புரிஞ்சுதா புரியுதா?
போங்க, பேசுங்க.
ஐயா தாயி தீராத குறையோட வந்து நிக்குதே, காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் தவுந்து தவுந்து போகுது, இல்லத்துக்குள்ள தடுமாற்றமா நிக்குது, தொழில் முறை இன்னைக்கு அத்தனை மின்னப்பட்டு நிக்குது, சுவாமியும் சேர்ந்து போச்சு, சுவாமியும் இருக்கிறதுக்கு வழி தெரியல, நாலு பக்கம் யூடியூப் ஆயுதப்பா. இதுல எல்லாம் வளைக்கு விட்டு அது வந்து காப்பாத்தி அந்த சிக்கல் பட கொடுத்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது இல்லையா?
ஆமாங்க.
ஆமா சாமி, அந்த இடம் விட்டு
எல்லாம் சவால் போடுறாங்க ஐயா, சவாலுக்கு விட குடிச்சு போடல நானுக்கு தெரியுமா? புரிஞ்சுதா? எல்லாரும் மங்கமலாம்ன்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி வாரங்க சுட்டு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். முடிச்சு கொடுத்துருந்தாயா. என் பட்டிக்கு நான் சொல்றேன் கெடுக்கு வரணுமா?
வந்துருங்க சாமி.
3 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்காங்க. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி ஏற்பட்டு நல்லெண்ணையோட முறை செலுத்தி மறுதலி பாயிட்டு போ.
சரி
முத்து முகம் காமிக்கிறனாயா, யாரும் காமிச்சு போடல போ. இதை நீ பத்திரமா வச்சுக்கோ.
அந்த இடம் விட்டு கொடுக்கணும் சாமி.
வாதாய் சொன்னது தெரியல
ஆ சரி. வா, வா, வா.
தெரிஞ்சு சாமி.
போ.
சரி.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியப்பா. நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன், அதே மாதிரி நீ அக்னியா குமரியா ஆறா பெருகி நீ காரியத்துக்கு உத்தர கேட்டு வந்து நிக்கிறியப்பா.
ஆமாங்க.
வந்து நில்லு, என்னை நம்பி நில்லு. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்க முடியுமா?
சரி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அர்ப்பணி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறைதலி பாயிட்டு போ. ஒண்ணு பயப்பட வேண்டாம், விடை கொடுக்க வேண்டியது 80 போவாங்க. தாயே நான் அங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, வெளியே நிம்மதி இல்ல, இன்னைக்கு உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவு, இன்னைக்கு நானா ஒத்துல சிக்கலாய் நிக்குதாயா, கைக்கும் அடங்காம போய்கிட்டு நிக்குது. இந்த உண்டா இல்லையா? அதையும் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு மறுபடியும் சொல்றேன்.
ஆமாங்க
பயப்பட வேண்டாமாயா, நீ நினைச்சபடியே கைப்பற்றி கொடுத்துட்ற. இது சத்திய வாக்கு.
சாமி.
என் வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற வாரம் பூச சாமாத்தோடு 9 கனி அரைப்படி நல்லா மஞ்சத்தூள் துளி மஞ்சத்தூள் இது கட்டி கொண்டு வந்து முறை செலுத்தி மறுபடி பாயிண்ட் போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனப்பா, காரியத்தை முடிச்சு கொடுத்தேன். போதுமா?
போதும் சாமி.
தாயே பொட்டி மகள சமாளிக்க முடியலையா? பட்டி அத்தனை இன்னைக்கு நாலா பக்கமும் சேதாரமாய் நிக்குதாயா. எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு கை கடங்காம இன்னைக்கு போய் எல்லாம் முடங்கி இன்னைக்கு பட்டி படுகளம் காஞ்சி போச்சே. இந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து தேவையில்லாத பழக்கம் அதையும் மீட்டு கொடுத்து இன்னைக்கு பட்டிக்கு பேர் வாங்கி சிக்கலுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பட்டினா இல்லத்தை சொல்றேன், புரிஞ்சுதா? தாயே நீ நிக்கிறது சோறு இல்ல விஷத்தை முழுங்கி வேடிக்கை பாக்குறியாயா? இன்னைக்கு எல்லாம் எள்ளி நாங்க யாருனாங்க பேர் வாங்கி போடலாம், மீட்டு கொடுத்துறேன்னா நான் சொல்ற கெடு குறவணுமா? 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும் தாயி. வர்ற வாரம் பூச சாமானத்துல 9 கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மறுதலி பாயிட்டு பயப்படாத, என்னை நம்பி வந்துட்டீங்களா? மீட்டு கொடுக்க வேண்டியது 80. ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் சொன்ன வாரக்கெடு வரோன்னு என்னை நம்பி நிக்கோன்னு முடிச்சு கொடுத்தேன், புரிஞ்சுதா? ஓ பாருங்க செல்லம் போ.
அடியா காரியத்துக்கு கூட வந்துட்டுனே, இன்னும் கொஞ்சம் பாக்கி நிக்குது, இன்னும் கொஞ்சம் சிரமம் இருக்குது.
ஆமாங்கப்பா.
அந்த சிரமத்துக்கு விட கொடுக்கணும். வேற என்ன வேணும்? காது கேட்கல,
தடத்துக்காக தான் பக்கத்தில் தடம்.
நடத்திடலாம்.
சரிங்க.
கொஞ்சம் கசா முசானதான் இருக்கு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் கோபப்படக்கூடாது, பொறுமையா போ. நானும் வர்றேன், கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துட்றேன். முடிச்சு கொடுத்துறேன்ப்பா. வேற என்ன வேணும்? நீ எல்லா காரியத்துக்கும் என் பட்டியல வந்து எப்படி நாம் சிறுக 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 நடத்திட்டு வரணும், அதே மாதிரி இதையும் நடத்தி போடுவேன். உஷாரா போ, போய் பேச வேண்டிய முறையில பேசு. நானும் வந்து அந்த இடத்துல இறங்குறேனப்பா, முடிச்சு கொடுத்தேன். போதுமா? போ வரப்போ. பொண்ணா பொட்டி மகள சொன்னதெல்லாம் மனசுல வைத்தியா? கலங்க வேண்டாம் தாயி, என்னை நம்பி வந்துட்டீங்களா, மீட்டு கைப்பற்றி கொடுத்தாங்க. போதுங்களா? நானுக்கும் தகுதி மல்ல இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன்ற போட வந்துருவனாயா? பயான இல்லை. அம்மாவாசைக்கும் போது அங்க ஒரு அதிர்வாட்டை காமிக்கிறேன். இந்தா இந்த இந்த இந்தா. அடியா பாலத்து கருப்பு கோட்டையில் வந்து உத்தரவு போட்டாச்சு. தகுதி மண் இல்ல, புரிஞ்சுதா? இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை செலுத்தி வாங்கிட்டு போற. இன்னையில இருந்து உனக்கு உத்து போட்டுருனப்பா. உத்து போட்டு காரியத்தை முடிச்சு இதே பட்டியல பேர் வாங்கி முத்து மூலம் காமிச்சு போறேன். இந்த உனக்கு ரெண்டு வாதை. இந்த அடி பிடி தள்ளி நில்லு, அவசரப்படாத. எடுத்த பக்கமும் உன்னை விசர சொல்லப்பா. அடியா நான் சொன்னது சொன்னதுதான், சொல்ல மாத்த மாட்டேன். புரிஞ்சுட்டியா? உத்தரவு போட்டாச்சு, தேடி வரப்போகுது. நீ தான் உஷார புடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? போ வரும்போ அம்மாவாசை முடிஞ்ச கையோட ஒரு மூணையும் முடிச்சு கொடுத்தேன்.
சரிங்க சார்.